Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கோவில் புளியோதரை டேஸ்ட்டில் வந்து புளியோதரை செய்கிறதுக்கு தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி புளி தொக்கு செஞ்சு நல்லா ஆறுன சாதத்தில் இந்த தொக்கு ஊற்றி கிளறின உடனே சாப்பிடாம அது ஒரு அரை மணி நேரம் நல்லா அமுக்கி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த புளித்தொக்கு நல்லா ஊறி சாதத்தில் கோவில் புளியோதரை டேஸ்ட்லேயே சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 100 கிராம் அளவு கொஞ்சம் பழைய புளியாக எடுத்துக்கோங்க. புது புளி வந்து நல்லா இருக்காது புளித்தொக்குக்கு. அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறிட்டு கரைக்கும் போது தான் அது வந்து திக்காக வரும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அதோடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதோடவே ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிக்காமல் அந்த மேல் தோல் மட்டும் எடுத்துகிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தா போதும். இது நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம புளி வந்து அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதை நல்லா பிசைஞ்சி இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கை வச்சு அழுத்தி பிசைஞ்சிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா வறுத்த மசாலா பொருள்லாம் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அது இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் புளிக்குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்து சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா வந்து வறுபடணும். அது வறுபட்டதும் அது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் அதோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி கரைசலை அது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து இது மாதிரி வந்து கிளறி விடுங்க. அதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து கொதிச்சிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து புளித்தொக்கு எந்த அளவுக்கு தேவையோ, இப்போ இந்த அளவுக்கு தேவை அப்படின்னா இது கூடவே மசாலா சேர்த்தா கட்டி ஆகிடும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கம்மியாகவே போதும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. மசாலா பொடி சேர்த்தும் போது தூவின மாதிரி சேர்க்கணும். ஒரே டைமாக எடுத்து கொட்டிட்டிங்கன்னா கட்டி பட்டுடும். இந்த மாதிரி தூவன மாதிரி சேர்த்துட்டு அதை நல்லா வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து சிம்மிலே வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கட்டியாக திக்காக ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜிலே இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தொக்கை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். புளி சாதம் கிளறும் போது சாதமும் நல்லா ஆறி இருக்கணும், புளி தொக்கும் நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி வந்து சாதம் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். புளி தொக்கும் நல்லா ஆறிடுச்சு. அது கூட இந்த மாதிரி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாதம் கிளறும் போது புளித்தொக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி கிளறுனா தான் அது நல்லா ஊறினதுக்கப்புறம் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால் தொக்கு வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றி கிளறிக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் புளி தொக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றி கிளறி வச்சுருக்கேன். அதை கிளறிட்டு உடனே வந்து சாப்பிடாம கொஞ்சம் வந்து இந்த மாதிரி அமுக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த சாப்பாடு வந்து சாப்பிடும் போது இது வந்து கோவில் புளியோதரை டேஸ்ட்லேயே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து அதை அமுக்கி வச்சுட்டு இந்த சாப்பாடு வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த தொக்குலாம் நல்லா அந்த சாதத்தோடு ஊறி இந்த மாதிரி வந்து பொல பொலன்னு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அப்படியே கோவில் புளியோதரை டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.